ஒரு இடத்துக்கு போனேன் அது நடக்கலைன்னு சொல்லி திரும்பி வராமல் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றி வாய்ப்பு உங்களுக்கே, பொருளாதாரம் உங்களுக்கே, லாபம் உங்களுக்கே என்பதை உணர்த்தக்கூடியது தான் இந்த சனி Vakra Peyarchi. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுத்துவதும் அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருப்பதனால் முறையான மருத்துவ ஆலோசனை அல்லது முறையான உடல் பயிற்சி, முறையான குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் கூட்டிக் கொள்ளும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து நீங்கள் மாற்றம் கொடுக்கலாம். விவசாயிகளுக்கு தங்களுடைய செயல்திறன் அத்தனையும் எந்த ராசி நட்சத்திரமே வாழ்க்கை இல்லை, உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு ராசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் முயற்சியை நீங்கள் சரியாக செய்தால் உங்கள் ராசியும் உங்களுக்கு ஒத்துழைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் எந்தெந்த தடங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள், அது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பதை சிம்மராசிக்காரர்கள் உணரக்கூடிய கட்டம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி Vakra Peyarchi. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய Vakra Peyarchi இந்த நாளானைக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி Vakra Peyarchi அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் Vakra Peyarchi வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பயிற்சியில் சிம்ம ராசி.
சார், சிம்மத்துக்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது சார், சூரியனுக்கும் மகனுக்கும் ஏற்கனவே நான் ரொம்ப படாத பாடுபடுறேன் சார் அப்படின்னு புலம்பிக் கொண்டு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஒரு சில இடத்தில் குரு பகவான் சமநிலை அடையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனியை பற்றி பேசுகிறப்ப இவர் என்ன குருவை சொல்கிறார் அப்படின்னா, இப்போது சமீபத்தில் வர இருக்கக்கூடிய குருமங்கள யோகத்தையும் சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து சிம்மத்துக்கு பலன் சொல்லப்படுகிறது. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய இடப்பெயர்ச்சி, குறிப்பாக தொழிலை விட்டுட்டு அலையக்கூடிய காலகட்டம், உற்றார் உறவினரை எதிர்பார்த்து உழைக்கக்கூடிய காலகட்டம், அதே போல் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு இடத்துல உட்காரு, உனக்கு ஒரு நல்ல சேலரி தரேன், நீ என் கடையை பார்த்துக்க, அல்லது என் கூட பார்ட்னராக வா, அல்லது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்போம் வா, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையாக போய் நம்ம சம்பாதித்து கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் சிம்மத்துக்கு இந்த சனி Vakra Peyarchi. ஆக அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பார்க்குறவர்களை எல்லாத்தையும் பிறருடைய பேச்சை கேட்டு தவறாக எண்ணாதீர்கள். தன் கூட இருக்கிறவர்களுக்கு ஒருத்தர் பிடிக்கவில்லை, ஆனால் உங்களிடம் அவர்கள் தவறாக அடுத்தவர்களை பற்றி பேசினால் அவர்களும் இப்படித்தான் இருப்பாரோ என்று நம்பி விடாதீர்கள். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை விசாரித்து பிறருக்காக யாரையும் பகத்தி கொள்ளாதீர்கள், பிறருக்காக யாரையும் நிந்திக்காதீர்கள், பிறருக்காக யாரையும் நிந்தித்து நீங்கள் பகையை உண்டு பண்ணி விடாதீர்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள், நீங்கள் பகையாளி ஆகிவிடுவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நுரையீரல் சுவாச பை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் போதுமான பிரீத்தி எக்ஸசைஸு, யோகா பண்ணுவது அல்லது டாக்டர் கன்சல்டிங்கில் எடுத்துக்கிறது, கிடைக்க மாத்திரை கிடைக்கல இன்றைக்கி நான் மாத்திரை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லாமல் கூடுதல் கவனமாக மருந்து மாத்திரைகளை முறையாக கையாளுவது, இதெல்லாம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெரியவர்களுக்கு ஆபத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழிலில் அபரிதமான ராஜயோகம் இருக்குது. ஆனால் ஒன்றுக்கு இரண்டு மேல் அலைச்சலை கொடுத்து தான் அது கொடுக்கும் என்பதால் ஒரு இடத்துக்கு போனேன் அது நடக்கலைன்னு சொல்லி திரும்பி வராமல் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றி வாய்ப்பு உங்களுக்கே, பொருளாதாரம் உங்களுக்கே, லாபம் உங்களுக்கே என்பதை உணர்த்தக்கூடியது தான் இந்த சனி Vakra Peyarchi. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுத்துவதும் அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருப்பதனால் முறையான மருத்துவ ஆலோசனை அல்லது முறையான உடல் பயிற்சி, முறையான குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் கூட்டிக் கொள்ளும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து நீங்கள் மாற்றம் கொடுக்கலாம். விவசாயிகளுக்கு தங்களுடைய செயல்திறன் அத்தனையும் எந்த ஒரு ராசி நட்சத்திரமே வாழ்க்கை இல்லை, உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு ராசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உங்கள் முயற்சியை நீங்கள் சரியாக செய்தால் உங்கள் ராசியும் உங்களுக்கு ஒத்துழைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு விவசாய சம்பந்தப்பட்ட துறையில் எந்தெந்த தடங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள், அது வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்பதை சிம்மராசிக்காரர்கள் உணரக்கூடிய கட்டம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். ஆனால் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது. இருந்தாலும் உள்ளே நுழைந்து தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நவம்பர் மாதத்துக்கு மேல் உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை சனி பகவானே வழங்குவார். ஒரு இடத்துல பிரியப்பட்டு கூப்பிட்றாங்கன்னா அந்த இடத்துக்கு வேலையை மாற்றிக்கொள்வது அல்லது அந்த தொழிலை மாற்றிக்கொள்வது சிம்மராசிக்கு சனி வக்கர பயிற்சிக்கு உகந்தது. உழைப்புக்கு தகுந்த பலன் தற்சமயம் இல்லாட்டினா கூட அவர் விலகக்கூடிய வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை நினைவில் கொண்டு கூடுதலாக கவனமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பாருங்கள். காரம் சம்பந்தப்பட்ட உணவை தவிருங்கள். வெளியில் சாப்பிடுவதை உணவை தவிருங்கள். இரவில் சீக்கிரம் தூங்க செல்வது, அது படுக்கைக்கு செல்வது உகந்தது. இது சிம்மராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே பொருந்தும். காலதாமதமாக நீங்கள் படுக்கைக்கு போனீங்கன்னா பின்வரும் காலங்களில் நீங்கள் கஷ்டத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இப்போ நடந்து கொண்டு இருப்பதால் நீங்கள் முறையான ஓய்வு எடுத்துக்கொள்வதே உங்களுக்கு உள்ளத்துக்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கொண்டு வருவது மனதில் ஏற்படக்கூடிய இனம் புரியாத இது கொடுக்கும். ஒரு வீட்டு உறவு முறையில் ஒருத்தர் சொல்வதை நம்பிக்கொண்டு இல்லாமல் உங்கள் மகன் வீட்டுக்கோ இன்னொரு மகள் வீட்டுக்கோ உங்கள் அண்ணன் தம்பி வீட்டுக்கோ சற்று இடம் மாறி ஒன்று நாள் அங்கே இருந்து கொண்டு வரும் பொழுது நம்ம அதை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், கூட இருக்கிறவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை சனி வக்கர பயிற்சி சிம்மராசிக்கு ஏற்படுத்தும். ஆக அரசாங்க துறையில் இருக்கிறவர்களுக்கு நவம்பர் மாதத்துக்கு மேலே இடப்பெயர்ச்சி முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இரட்டிப்பு லாபம் இருப்பதால் நவம்பர் நெருங்கி கொண்டு இருக்குது என்பதை நினைவில் கொண்டு தற்சமயம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது நன்மை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்புகள் நல்லா இருந்தாலும் கூட சிறு சிறு பாதிப்புகள் இருக்கும். குறிப்பாக தலைவலி வர்றது, முதுகு வலி வர்றது, எதையாவது மறந்து நோட்ஸு இந்த பொருளை மறந்து விட்டு தேடுவது, நம்ம நோட்ஸை வேறு யாரோ எடுத்துட்டாங்கன்னு பிறர் மேலே சண்டையை பிடிப்பது, அதனால் மனக்கசப்பு சண்டை வரக்கூடிய காலகட்டம் என்பதால் யார் என்னங்கிற ஒன்றுக்கு பல தடவை ஆராய்ச்சி பண்ணி செய்யும் பொழுது இந்த மாதிரி சிறு சிறு விஷயத்திலிருந்து பாதிப்பிலிருந்து விடுபடலாம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆக இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை என்றாலும் கூட சிறு சிறு பாதிப்புகள் இருப்பதால் தங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்பாடு பண்ணுவதற்கு மனதையும் உடலையும் தெளிவாக வைத்துக்கொண்டு உழைப்பை கூட்டிக் கொண்டு ஒரு ஏற்கனவே இருந்தக்கூடிய மருத்துவ ஆலோசனையை கண்டினியூட்டி பண்ணுங்கள். புதிதாக போய் ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு இதை பண்ணி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். கூட பிறந்தவங்களுடன் ஏற்பட்டக்கூடிய பகை உணர்ச்சி மாறும். வெளியில் கொடுத்த பணம் வந்து சேரும். இது முடிக்க பணம் இல்லாமல் சிரமப்பட்டவங்களுக்கெல்லாம் பொருளாதாரம் படிப்படியாக சேர ஆரம்பிக்கும். நகை அடகு கடையில் இருக்கிறவங்களாம் நகையை திருப்பக்கூடிய காலகட்டம். ஒரு பக்கம் சுப பலனை கொடுத்து கொண்டு இருந்தாலும் ஒரு பக்கம் சிறு சிறு அவஸ்தை இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் தான் இந்த சிம்மராசியில் வந்து இந்த சனி வக்கர பயிற்சியை எடுத்து சொல்வது. அதே நேரத்தில் குலதெய்வத்துக்கு செய்கிறது, குலதெய்வ வழிபாடை கூட்டுவது, நம்மளோட வயசில் மூத்த பெரியவர்களுக்கு தாம் சொர்ண தானம் கொடுக்க முடியாட்டினா கூட பணம் நம்மளால் முடிந்த 50ஓ 100ஓ கொடுத்தா அவங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கொடுக்கும் என்பதை நினைவில் செய்து அந்த மாதிரி தானம் பண்ணுவது இதெல்லாம் சிம்மத்துக்கு ஒரு மன மகிழ்ச்சியும் உத்வேகத்தையும் கொடுக்கும். ஏற்கனவே காசு இருந்தால் அவங்கள மாதிரி செய்கிறவங்க யாரும் கிடையாது. ஆனால் காசு வரும் பொழுது அவங்க அந்த நினைப்புக்கு போக மாட்டாங்க. ஆனால் கிரகச்சாரத்துக்கு ஒரு வகை தானமும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கொடுக்கும், இருக்கக்கூடிய காரிய தடங்களை நீக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது அது அற்புதமான பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த Vakra Peyarchi எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொண்டு செய்யுங்க. குறிப்பாக வெளிநாடு பயணம் அல்லது வெளியூர் பயணத்தை சற்று தள்ளி போடுவது நல்லது. ஏன்னா அதனால் பெரிய லாபம் ஒன்றும் இருக்காது, தேவையில்லாத விரயஸ்தானமாக போயிடும். அது போக மாறாக கடன் லெவல் கூடிவிடும் என்பதால் 3 மாதம் கழித்து அயல்நாடு வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி ஏற்படுத்துங்கள். உங்களுடைய passport, passbook, Aadhaar card, PAN card இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக வைத்துக்கொள்வது நன்மை பயக்கும். இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேர்த்துக்குமே இது பொருந்தும். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் சிறு சிறு விரயங்களும் சிறு சிறு குழப்பங்களும் நீடிக்கும் என்பதால் உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாட்டை கூட்டிக் கொள்வது, தினமும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு செல்வது, எதையும் மனம் விட்டு பெற்றோருடன் பேசுவது, குறிப்பாக திருமண காலகட்டத்தில் 4 பேர்த்த கலந்து ஆலோசனை பண்ணி செய்வது, விவசாயத்துறையில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி முறையான வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பது, இதெல்லாம் சிம்மத்துக்கு சரிவை தராது, மாறாக ஏற்றத்தையே கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுவது ஆனந்தாழ்வார். வணக்கம்.